Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து ஒரு சில அப்டேட்லாம் வந்து கொடுத்துருந்தேன். இனி வந்து நிறைய சேவிங்ஸ் வீடியோ தான் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா vlog போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுவும் ரொட்டீன் டெய்லி க்ளீனிங் அந்த மாதிரி போடுங்க அப்படின்னு. நம்ம வீட்டில் வந்து நம்ம இப்போ நிறைய பொருட்கள்லாம் வந்து குறைச்சிட்டோம், திங்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப எனக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடு தொடச்சாவே போதும், அந்தளவுக்கே நீட்டாக இருக்குது. ரொம்ப டஸ்டிங்கும் ஆகலை, இப்போ காற்று காலமும் கிடையாது அப்படின்றதுனால ரொம்ப டஸ்ட்டும் ஆகலை வீட்டில். அதனால் ரொம்ப அதிகமான க்ளீனிங்லாம் இல்லை. பொருட்கள் கம்மியாக இருக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்பவே டைம் சேவ் ஆகுது. ஸோ அதை நான் நிறைய வீடியோஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால் க்ளீனிங் வந்து நானே ரொம்ப பண்ணுறதில்ல அப்படின்றதுனால தான் உங்ககிட்ட வந்து ரொம்ப ஷேர் பண்ணலை. நம்ம வீட்டுக்கு வந்து இந்த இயர் கண்டிப்பாக நம்ம பெயிண்ட் அடிச்சணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தனால நான் ஸ்டார்டிங்லேருந்து இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வந்து தேவையில்லாத பொருட்களை இன்னுமே குறைக்கலான்னு சொல்லிட்டு டீக்ளட்டரிங்குமே வந்து சைட் பை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். 2024 வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கேலண்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைக்கும் நம்ம ஸ்டார்டிங்கில் மந்த்து நியூ இயர் வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருட்கள் வாங்க போனாவே கேலண்டர் கொடுப்பாங்கல்ல, வேணான்னு சொல்லிடணும்னு சொல்லிட்டு நான் எங்கேயுமே வாங்கலை. நான் ஸ்கூல்லேருந்து கொடுத்த கேலண்டர் மட்டும் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். மந்த்லி கேலண்டர் வீட்டில் இல்லை அப்படின்னால ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னாலும் கேட்காம அதுக்கப்புறம் கடைகளில் ஜாமான்லாம் கொடுக்குறப்ப ஏதாவது கேலண்டர் வருதுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து மாட்டிட்டு இருந்தாங்க. சுத்தமாக எனக்கு யூசேஜே இல்லை அப்படின்ற மாதிரி தோணுன ஒரு விஷயம் வந்து இந்த கேலண்டர் தான். மந்த்லி கேலண்டர்லாம் வந்து எப்பயாவது தான் பார்ப்போம், அதுக்கு எதுக்கு 3 கேலண்டரு? டே கேலண்டரு பார்த்தீங்கன்னா நான் சுத்தமாக கிழிக்கவே இல்லை, பேப்பர்ஸ்லாம் அப்படியே தான் இருந்தது. அந்தளவுக்கு எனக்கு சுத்தமாக அந்த இயரில் யூஸே ஆகலை. இந்த வருஷம் வந்து ஒரே ஒரு மந்த்லி கேலண்டர், ஒரே ஒரு டே கேலண்டர் தான் அந்த மாதிரி முடிவு பண்ணிட்டேன். ஸ்கூல் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு மந்த்லி கேலண்டர் கொடுப்பாங்க. எப்போவுமே அந்த year end last 1 week leave வரும்ல, அதுக்கு முன்னாடி லீவ் வரதுக்கு முன்னாடி ஸ்கூலில் குழந்தைங்க கையில் கொடுத்து விட்டுருவாங்க. டீச்சர்ஸ் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸு, அப்புறம் செலிப்ரேஷன்ஸ் பண்ணது அதெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். அப்படின்றதுனால பாப்பாவும் அவங்க ஸ்கூல்லேருந்து கொடுக்குறதுனால அவள் ஆர்வமாக இருப்பாள். அதனால் அது ஒரு கேலண்டர் இருந்துட்டு போட்டோம். வேறு எதுவுமே வந்து மந்த்லி கேலண்டர் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எங்கே கொடுத்தாலும் வேணான்னு சொல்லிடணும் ஸ்ட்ரிக்டாக முடிவு பண்ணியாச்சு. அடுத்து டே கேலண்டரை வந்து நாங்கள் எதுவுமே எங்களுக்கு கையில் கிடைக்கவே இல்லை. அதுவாக வீடு தேடி வந்த மாதிரி ஒரு கேலண்டர் வந்து புன்னைநல்லூர் மகா மாரியம்மன் துணைன்னு சொல்லிட்டு போட்டு அவங்க ஃபோட்டோவோட வந்திருந்தது. சரி ஓகே, நம்ம வீடு தேடி வந்த மாரியம்மன் சொல்லி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேலண்டர் வச்சுருக்கேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஃபோட்டோஸு, சினிமா ஆக்டர்ஸ் அந்த மாதிரி போட்டிருக்க ஃபோட்டோஸ்லாம் இருந்தது அப்படின்னா நானே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அந்த டே கேலண்டர்லாம் மாட்டுறது கிடையாது. அதெல்லாம் கதவுக்கு பின்னாடி தான் தொங்க விட்டு வச்சுருப்பேன். யூசேஜை நம்ம சும்மா கதவுக்கு பின்னாடி எதுக்கு தொங்க விட்டுக்கிட்டு, அதுக்கு அதை வந்து வேணான்னு சொல்லிடுறதே பெஸ்ட் இல்லை. ஃப்ரீயாக தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொருளாக இருந்தாலும் சும்மா வாங்கி வாங்கி சேர்த்துக்கிட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு போகிறதுக்கு பதிலாக வேணான்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து தேவையில்லாத பொருட்கள் வந்து குறையிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம். அதனால் லாஸ்ட் இயர்லேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சேன். லாஸ்ட் இயர் முடியாத ஒரு விஷயத்தை இந்த வருஷம் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை கேலண்டர் வச்சுருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நாங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு கேலண்டரே தேவைப்படாது, கேலண்டரே நாங்கள் வாங்கவே இல்லை அப்படின்ற மாதிரி யாராவது இருந்தாலும் அதுவுமே செம்ம கிரேட்டு. ஏன்னா எல்லாமே மொபைலே இப்போ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கிச்சன் வெசல்ஸில் வந்து கொஞ்சம் அப்டேஷன் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ரிலையன்ஸில் வந்து ட்ரைப்ளை வெசல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அடுத்து அது ஸ்டாக் அவுட் ஆனோடனே வேறு ஒன்று வரும், அப்படியே வந்துட்டுருக்கு. கொஞ்சம் மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரைப்ளை வெசல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்துட்டு வந்துட்டுருக்கேன். பழைய வெசல்ஸ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கிறது எல்லாமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறப்ப டக்கு டக்குன்னு அடி பிடிக்கும், பக்கத்துலேயே நின்று சமைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது ட்ரைப்ளே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டியாக ஒரு கடாய் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன், அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்படின்றதுனால அடுத்தடுத்து அதில் ஒரு ஆர்வம் வந்தது. சரி, தேவையான வெசல்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணலாம், ரெகுலர் யூஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சிரமம் இல்லாமல் சமைக்கிற மாதிரி பாத்திரங்கள் கொஞ்சம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். எல்லா பாத்திரமும் வந்து ஒரே நேரத்துலலாம் அப்படியே போயிட்டு பல்கெல்லாம் வாங்கிட்டு வரல, அந்த மாதிரிலாம் அங்கே கிடைக்கல. இப்போ ஆன்லைன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற பிராண்ட்ஸ்லலாம் வந்து அப்படியே செட்டாக காம்போலாம் கூட எல்லாமே வாங்கிட முடியும். ஆனால் ரேட்லாம் நிறைய அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இவங்கக்கிட்ட ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் வந்து அப்பப்போ ஏதாவது ஒரு வெசில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் மட்டும் தான் ஸ்டாக் இருக்கும், நம்மளுக்கு வேணால் வாங்கிக்கலாம். ப்ரைஸும் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டாக்கு வரப்போ நல்லா இருக்குது, எனக்கு தேவை அப்படின்னா நான் வந்து வாங்கிக்கிறேன். எல்லாமே ஒரே நேரத்தில் வாங்காமல் மாதத்தில் 1 இல்லைன்னா 2 அந்த மாதிரி தான் வந்து வாங்கியிருந்திருப்பேன். மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்குறதுக்கும் இங்கே இருக்கிறதுல வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்குவேன். பூண்டெல்லாம் முன்னாடி அங்கே கம்மியாக இருந்தது வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து வெளியில் வந்து நம்மளுக்கு வண்டியில் போட்டு விற்கிறாங்கல்ல, 1.5 கிலோ 2 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறதுலே வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து வாங்கிக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ வந்து 100 ரூவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 150 ரூபாய். இப்போல்லாம் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் ட்ராப் ஆகிருக்கு. இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பல் இருக்கிற மாதிரி பூண்டு அப்படின்றனால சரி பரவாயில்ல இதை வாங்கிக்கலான்ட்டு வாங்கிட்டேன். பெரிய வெங்காயம்லாம் வந்து ரிலையன்ஸில் தான் வாங்கினேன். அது வந்து 1 கிலோ வந்து 37 ரூபா. அப்பப்போ போகிறப்ப வந்து அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ஸ்டாக் பண்ணிட்டே வந்துகிட்டே இருப்பேன். மெயினாக வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மட்டும்தான் வீட்டில் நான் அதிகமாக வாங்கி ஸ்டாக் பண்ணுறது. மற்ற காய்கறிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ 1/4 கிலோ அந்த மாதிரி தேவையானது மட்டும் வாங்கிக்கிறேன். நிறைய பேர் ரிலையன்ஸில் வந்து இந்த டீ தூள் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணன் தேவன் பிராண்டில் இது வந்து ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. 1/4 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 195 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். மற்ற பிராண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 100 கிராமே 100 ரூபாய்க்கு அந்த ரேஞ்சுக்கு வந்துடுது. 3 ரோசஸ் தான் இது வரைக்கும் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். சரி இது ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கே, நல்லா இருந்ததுன்னா இதே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நிறைய பேர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அங்கே பேசிக்கிட்டாங்களா, சரி ஓகே வாங்கிட்டு வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏற்கனவே இந்த பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட ரிவ்யூஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த 2 குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பகல் நேரத்தில் நம்மளை ஃபேனை போட விடுறதே கிடையாது. வரண்டாலே விளையாடுறது, லிவிங் ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபேன்லேயும் மாற்றி மாற்றி தாவி தாவி ஓடி ஆடி விளையாடுறது. இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், லைட்டெல்லாம் போட்டிருக்கு. அப்போயுமே அவ்வளோ தைரியமாக. கடைசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஜன்னல் கூட வந்து திறக்கலை. ஜன்னல் திறந்துருந்தா தான் ஜன்னல் வழியாக வராங்க.
அன்றைக்கி ஜன்னலே வந்து நான் மூடி வச்சுட்டு தான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா கதவு வந்து திறந்துருந்தது அப்படின்றதுனால லிவிங் ரூம் டோர் வழியாக மெயின் டோர் வழியாக ஜாலியாக வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம லைட் அமர்த்துறதுக்காக சரி போகிறோமே ஓடுறாங்களான்னு பார்த்தா இந்த ஃபேன்லேருந்து அந்த ஃபேனுக்கு தாவி உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம லைட்டை அமர்த்திட்டு வந்தோடனே திருப்பி போய் அவங்க பிளேஸ்லேயே உட்காந்து விளையாடுற மாதிரி அந்த ஃபேனில் விளையாடுறாங்க. மேலே இருக்க அந்த கப்பில் எதுவும் கூடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி மேலே எல்லாம் ஏறி ஏறி பார்த்துட்டு இருக்காங்க. வறண்டால அப்படி தான் வந்து ஃபேனில் மேலே வந்து அந்த கப்பில் கூடு கட்டுற மாதிரி ரெகுலராக குச்சி வந்து சேர்த்துக்கிட்டு இருந்தது. நான் தான் அதை அவாய்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுட்டேன். ஏன்னா வந்து நம்மளே மறந்துட்டு சில நேரம் கூடு கட்டினதுக்கப்புறம் ஃபேனை போட்டுருவோம் அப்படின்றதுனால அது எனக்கு ஒரு பயம். அது நம்மளால் அதையே பார்த்துட்டு இருக்க முடியாது, ஞாபகம் வச்சு ஃபேனை போடாமல் இருக்க முடியாது. லிவிங் ரூமில் சுத்தமாக நம்ம ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. யாராவது கெஸ்ட் வந்தால் கூட டக்குன்னு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். டிவி யூனிட்டை வந்து நம்ம கேபினெட்ஸ்க்கு வந்து மேட் ஃபினிஷ் லேமினேட் சீட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குல்ல, பட் இதை நான் உங்களுக்கு கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்கள். இது துடைக்கிறப்ப வந்து இதில் நம்மளுக்கு கலர் வந்து ஃபேட் ஆகுறது வந்து தெரியுது. அந்த மெயினாக வந்து இந்த மேடையில் நம்ம டிவிலாம் வைக்கிறோம், நவுத்துறோம், கிராச்சஸ்லாம் ஆகுது துடைக்கிறப்ப. பொருட்கள் பாப்பாலாம் வந்து கொண்டு வந்து ஏதாவது வந்து வச்சு விளையாடுவாங்க. ஸோ அது மூலியமாக ஆகிற கிராச்சஸ், ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் விசிபிளாக கிட்ட பார்த்தோம் அப்படின்னா தெரியும். அது எனக்கு என்னமோ ஒரு டல் ஃபீல் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கலர்ஃபுல்லாக மாற்றலாம்னு சொல்லிட்டு இந்த வால் ஸ்டிக்கர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து நம்ம அந்த மேடையில் வந்து ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல நம்மளுக்கு ஒயருக்கு போகிறதுக்கு ஹோல்ஸ் மாதிரிலாம் வருதுல, அதெல்லாம் எப்படி கட் பண்ணி எடுக்கணும் அதெல்லாம் ஒரு ஐடியா இல்லை, அதனால வாங்கிட்டேன். இந்த இடத்துல வந்து உள்ள ஷெல்ஃப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட் வந்து நம்ம போட்டிருந்தோம். இது வந்து பாருங்கள் எப்படி ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆகிட்டுல. இதில் எறும்பு வந்து அடிக்கடி வந்து தங்குது அப்படியே அடியில் அந்த பேப்பர் கடியிலலாம் உள்ளே போயிட்டு நல்லா ஜாலியாக கூட்ட கூட்டமாக. ஸோ அதனால வந்து நான் என்ன நினச்சேன்னா, சரி அந்த ஷீட் எடுத்துகிட்டு இந்த ஸ்டிக்கர்ஸே எக்ஸ்ட்ரா வாங்கி அதையும் ஒட்டி விட்டுலான்னு சொல்லிட்டு தான் சேர்த்து 4 ஸ்டிக்கராக வந்து வாங்கிட்டேன். எத்தனை ஸ்டிக்கர் பிடிக்குதுன்னு பார்க்கலான்ட்டு. இதில் நான் வந்து இப்போ 3 ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். 4 ஸ்டிக்கர் வாங்கினதில் ஒரு ஸ்டிக்கர் வந்து ஃபஸ்ட்டு மேலே வந்து மேடையில் ஒட்டுறப்ப ஒட்டிட்டேன். அடியில் உள்ள ஷெல்ஃப்குள்ளே கையை விட்டு ஒட்டுறப்ப என்னால் ஒட்ட முடியல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சிக்கான மாதிரி ஆகிடுச்சு ஸ்டிக்கரு. அதனால் அதுக்கு ஒரு ஸ்டிக்கரை வீணாக்கிட்டேன். முன்னாடிலாம் இந்த மாதிரி மல்டி கலர்லலாம் வந்து ரொம்பலாம் எதுவும் விரும்ப மாட்டேன். லைட் கலர்ஸாக ஒயிட், அதுவும் மோஸ்ட்லி என்னோடய ஃபேவரட் கலர் மாதிரி ஒயிட்லேயே தான் எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். ஒயிட் கலர்லேயே மார்பிள் ஃபினிஷ் இருக்க மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருக்குல்ல, அது வந்து வாங்கி தான் முன்னாடிலாம் ஒட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து ரிமூவ் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அப்படியே ஒட்டிக்குது டேபிள்லலாம் ஒட்டணும் அப்படின்னா. அதனால நான் இது ஒரு வீடியோவில் பார்த்த மல்டி கலர் ஸ்டிக்கர் நல்லா இருக்கே, சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு டேபிளில் வந்து ஒட்டி அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி பார்த்தேன். ரிமூவ் பண்ணுறதும் ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது குவாலிட்டி அப்படின்றதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டடி டேபிளெல்லாம் கம்ப்யூட்டர் வச்சுருக்க டேபிள் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த டேபிளில் அங்கெல்லாமே ஒட்டியிருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்த டிவி யூனிட்லேயும் இதே ஒட்டலாம், ஃப்யூச்சரில் ரிமூவ் பண்ணணும்னாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால அந்த ஸ்டிக்கர் வந்து வாங்கி ஒட்டியிருக்கேன். எப்படி இருக்குது இதோட லுக் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்ட்டு வேக வேகமாக டிவியில் அங்கங்கே சொருவி இந்த ஒயரு, ஸ்பீக்கரில் சொருவி இந்த ஒயர் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி முடிச்சுட்டு அப்புறம் தான் யோசிக்கிறேன் எந்த இடத்துலேருந்து எந்த ஒயரை கழட்டணும்னே தெரியல. அதனால எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக சொருவி ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிட்டு இருந்தேன். உள்ளே வந்து ஒயரிங் வந்து கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா லென்த் ஒயர்லாம் விட்டுருக்கிறதுனால இந்த இடத்துல கிளாஸ் டோர் போட்டிருக்கோம் அப்படின்னால கொஞ்சம் விசிபிளாக தான் இருக்குது. அதை ஹைட் பண்ணுற மாதிரி இருக்க மாதிரி எனக்கு இப்போ ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அந்த ஷீட் லைட் கலர் ஷீட் போட்டிருக்கறதுனால அந்த பிளாக் கலர் ஒயர்லாம் நல்லா விசிபிளாக தெரிஞ்சுது. ரொம்ப ஒயர் கசமசன்னு இருக்க மாதிரி இருந்தது. இப்போ வந்து இந்த மல்டி கலர் ஒட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தா எனக்கு என்னமோ ஒயர்லாம் ரொம்பலாம் தெரியல, நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. மெயினாக வந்து அந்த கிளாஸ் டோருக்குள்ளே உள்ள ஷெல்ஃபில் ஓட்டினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் ஒயர்லாம் அப்பயுமே கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்ததுனால அதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 2 பேஸ்கெட் வச்சு ஆர்கனைஸும் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ லுக் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டிவி பற்றி ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து என்ன பிராண்டு, எங்கே வாங்குனீங்கன்னாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து தாம்சன் இந்த பிராண்டில் தான் வந்து வாங்கியிருந்தோம். என்னடா சாம்சன்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்னடா தாம்சன் இருக்குது, ஆனால் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இவ்வளோ பெரிய டிவி வந்து பார்த்திங்கன்னா 12,000 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ குவாலிட்டி இருக்கும் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஹஸ்பண்ட் வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குது ஆஃபீஸில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணி வந்து வாங்கினாங்க. இப்போ ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு, ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸ்பீக்கர் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ கொடுக்குறாங்களா, ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு தாங்கும் அப்படின்றது தெரியலை. ஃப்யூச்சரில் பார்க்கலாம் எத்தனை வருஷங்கள் வந்து இந்த டிவி வருதுன்னு. ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி எல்ஜி பிராண்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். எல்ஜி பிராண்டில் நம்ம நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லி வாங்கினாலுமே எங்களுக்கு ஒரு 4 வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே வந்து போய் நாங்கள் திருப்பி சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆச்சு. அப்போ நாங்கள் வந்து அது 30,000 ரூபா 35,000 ரூபா ரேட்டுக்கு வாங்கினோம். இப்போ வந்து 4 வருஷத்தில் நம்மளுக்கு டிஸ்பிளே போச்சு. அதுக்கப்புறம் அப்போ ஒரு 4,000 ரூபா செலவு, அதுக்கப்புறம் ஒரு 4 வருஷத்தில் டிவியில் ஸ்பீக்கர் போயிடுச்சு. ஸோ அதையும் இப்போ திருப்பி நம்ம மாற்றணும். அதுக்கப்புறம் திருப்பி என்ன ப்ராப்ளம் வரும்னு தெரியல. இதுக்கப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. அதனால தான் நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா அனில் பிராண்டில் வந்து அரிசி சேமியான்னு சொல்லிட்டு வருதுல்ல, அதை வச்சு நிறைய பேர் இடியாப்பம் மாதிரிலாம் வந்து பண்ணி காட்டியிருந்தாங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நம்மளும் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து வாங்கி ஒரு பெரிய பாக்கெட்டாக வாங்கிட்டோம், 450 கிராம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து நானும் நிறைய வெரைட்டியில் வந்து செஞ்சு பார்த்துட்டேன். ஒன்று வந்து குழஞ்சிருது, இல்லை அப்படின்னா வேறு வேறையாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் ட்ரை பண்ண மெத்தடில் எங்களுக்கு கொஞ்சம் வேறு வேறையாக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் தேங்காய்லாம் வந்து திருவி போட்டு சர்க்கரை போட்டு அப்படியே சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் வெற வெறையாக இருக்கப்போ கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. குழஞ்சி போனால் சுத்தமாக அது எங்களுக்கு டேஸ்ட் வந்து பிடிக்கல. நீங்களாம் வந்து இந்த அனில் சேமியாவில் வந்து அரிசி சேமியா வந்து வாங்கி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதை என்ன மெத்தடில் எப்படி செஞ்சீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. Bye, take care friends.